செய்திகள் அவர்களுடைய மரணம் வரைக்கும் நிலைத்திருக்கும் அளவிற்கு அவங்களுடைய உள்ளத்தை நீ விசாலப்படுத்தி தருவாயா நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமன செல்லலாக அலைவு செல்லும் அவர்கள் இறுதி பேருரை நிகழ்த்தினாங்க அரபாளர் லட்சம் பேர் கூடியிருந்தாங்களா அப்ப மைக்கு இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் முன்னாடி இருந்தவங்களுக்கு மட்டும்தான் கேட்டிருந்திருக்கும் ஆனா அத்தனை பேருக்கும் செய்தியை எல்லாரும் ஏற்றி வச்சிட்டாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த கடைசி பேரூரில் என்ன பேசினாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க ஆயிரத்தி நானூறு வருஷம் கழிச்சும் கூட என்ன பேசினாங்க அப்படிங்கறத நம்ம வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க நமக்கெல்லாம் இப்ப இந்த நிகழ்ச்சியோட தொடக்கம் இந்த மைக்கு இதுலயே எவ்வளவு பெரிய படிப்பினை பாருங்க கேட்காதவங்களுக்கு கொண்டு போய் செய்தியை சேர்க்க வேண்டிய கடமை இந்த காதுகள் கேட்டவர்களுக்கு உண்டு அப்படிதான முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நான் வெறும் சபரிமாலாவாக இருந்தேன் இந்த உலகத்துல எவ்வளவு துன்பங்களை நான் சந்திச்சேன் அப்படின்னு வார்த்தைகளால விளக்கி சொல்லிட முடியாது பெண் விடுதலை கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அரசியல் சுதந்திரத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் பெண்கள் அடைய வைக்கணும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சட்டங்களை நாமே தீட்டி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவோடு அந்த விஷயங்களை எல்லாம் நான் ஆரம்பிச்சேன் ஒரு பெண் வீட்டிலிருந்து இருந்து வெளியே வந்து யாரோ நாலு பேருக்கு நல்லது செய்யறதே ரொம்ப கஷ்டம் ஆனா ஒரு பெரிய விஷயத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கும் போது இந்த சமூகம் எவ்வளவு குப்பையா எவ்வளவு சாக்கடையா எவ்வளவு கேவலமா எவ்வளவு மோசமானதாக எவ்வளவு பாதுகாப்பற்றதாக இருக்குது அப்படிங்கறத நான் என்னோட முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் நான் பார்த்தேன் முப்பத்தி ஆறு வயதுக்கு பிறகு இந்த நான்கு ஆண்டுகளாக இஸ்லாம் கிடைச்ச பிறகும் பலவேறு துயரங்களை நான் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஆனால் பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா இஸ்லாத்துக்கு முன்பான காலகட்டங்கள்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட கிடையாது ஒரு தோழி கூட கிடையாது ஒரு சகோதரி கிடையாது எங்க வீட்டுக்கு நான் ஒரே பொம்பளைதான் ஆனா இஸ்லாத்துக்கு பிறகு எனக்கு ஊருக்கு ஊர் எவ்வளவு சகோதரிகள் என்னை சுற்றி ஈமானோட எத்தனை தோழிகள் இறைவன் எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்தான் திருப்பூர் ஷாஹின் பாக்ல நான் பேசினது எனக்கு ஞாபகம் இருக்கு திருப்பூர்ல இருந்துதான் ஒரு சகோதரி வந்து நான் பேசுறேன் மார்ச் எட்டாம் தேதி அன்னைக்கு ஐநா சபையில நான் பேச வேண்டியது அங்க இருந்து லெட்டர் வந்துருச்சு மார்ச் எட்டு மகளிர் தினத்தினுடைய அவை என்னுடைய தலைமையில் நடக்கிறதுக்கான ஆர்கனைஸ் கூப்பிட்ட எல்லாரும் அதை ரெடி பண்ணி தந்துட்டாங்க ஐநா சபையிலிருந்து ஒரு கடிதம் இங்க நம்ம கைக்கு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்போ நான் வந்து மாதவிடாய் என்பது தீட்டு அப்படிங்கிற காரணத்தினால சில இடத்துல சில கிராமத்துல என்ன செய்வாங்கன்னா ஒரு பெண்ணுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அஞ்சு நாள் வ அங்க மரத்தடியில தான் இருக்கணும் அவளுக்கு சாப்பாடு வந்து சில இடங்கள்ல திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க வீட்டுக்கு வெளியில அந்த திண்ணையிலதான் உட்கார்ந்து இருக்கணும் சில இடத்துல திண்ணையும் இருக்காது வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து இருக்கணும் நாய்க்கு ஒரு சோறு போடுற மாதிரி தற்குல போடுவாங்க வீட்டுக்குள்ள அஞ்சு நாள் வரக்கூடாது அஞ்சு நாள் கழிச்சுதான் வீட்டுக்குள்ள வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதுக்கு எதிராக நான் நிறைய விஷயங்களை நேரில் போய் டாக்குமெண்ட் பண்ணி பண்ணி எதிரான சட்டங்களை உருவாக்கணும் இது மாதிரி ஆடு மாடு மாதிரி அஞ்சு நாள் வெளியே துரத்தக்கூடாது பூச்சிகள் கடிச்சு செத்து போனவங்கலாம் உண்டு அதற்காக போராடி கொண்டிருந்த போது அந்த பேப்பர் பிரசன்டேஷனை தான் ஐநா சபையில வச்சு வாசிக்கணும் அப்படிங்கிறது தீட்டு கிடையாது அந்த நேரத்துல வந்து அவங்க வீட்டை விட்டு துறத்துறது ஆக பெரிய மோசமான விஷயம் அப்படின்னு அப்ப தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஆனா எனக்கு இங்க விசா கொடுக்க மாட்டேன்டான் ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் அது பின்னாடி அதெல்லாம் ஒரு பெரிய கதை பழக என்னால அங்க போக முடியல நான் ரொம்ப கவலைப்பட்டேன் எவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து வந்தோம் தாழ்த்தப்பட்டன்னு சொல்லக்கூடிய மிக மோசமான இந்த சமூகம் வைக்குது நீ வந்து கடவுளோட தலையில இருந்து பிறந்த நீ கால்ல இருந்து பிறந்த அப்படின்லாம் பேசி இவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படின்னு அங்க இருந்து வந்த ஒரு ஐநா சபையில போய் வாய்ப்பு மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலை அந்த மார்ச் எட்டாம் தேதி அலமது இல்லா திருப்பூர் ஷாஹின்பாக்ல இப்படி நின்று பேசுன என் முன்னாடி ஆயிரக்கணக்கான பெண்கள் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பெண்கள் இருந்திருப்பாங்க பெரிய க்ரௌடு அப்ப நான் பேசுறேன் இன்னைக்கு நான் அங்கே பேச வேண்டியது ஆனால் இங்க நின்று இருக்கிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசும்போது எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது ஒரு தோழி கூட எனக்கு கிடையாது அப்படின்னு நான் பேசுறேன் இப்போ பேசி முடித்தோடனே ஒரு சகோதரி வந்தாங்க ஃபுல்லாக நோஸ் பீஸ் போட்டிருந்தாங்க அதனால அவங்க கண்ணோ அவங்க முகமோ எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை வந்து என்னை ஹக் பண்ணி கட்டி அணைச்சிக்கிட்டு நீ காதோரவங்களாம் சொல்லிட்டு போகிறாங்க உங்களுக்கு ஃப்ரெண்டே இல்லைன்னு சொன்னீங்கல்ல இனிமே உங்களுக்கு தான் ஃப்ரெண்டு நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறேன் அப்படின்னு இப்ப நான் சொல்லிட்டு போயிட்டா நான் பொய் சொன்னதா ஆயிரும் ஏன்னா இப்ப நான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிருவேன் ஆனா எப்போதும் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருப்பான் ஏன்னா பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறேன்னு நல்லா சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அந்த கூட்டம் அதுக்கு மேல அவங்களால என்கிட்ட பேச முடியல நானும் அவங்க காது கிட்ட பேசுனால எனக்கு நல்லா கேட்டுச்சு அவங்க சொன்ன விஷயத்த உள்வாங்கிக்கிட்டேன் அது பிறகு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லா கிட்ட பேச சொல்லி சொன்னாங்களே அல்லா ஃப்ரெண்டா இருப்பதாக சொன்னாங்களேன்னு மனசுக்குள்ளே நான் சில சமயம் வாய் விட்டு பேச ஆரம்பிச்சேன் இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி நடக்குது இப்படி கஷ்டமா இருக்கு நான் என்ன செய்யறது அப்படின்லாம் பேசினேன் நான் அப்போ அதெல்லாம் இப்ப நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான பொழுதுகளா இருக்கு இறைவன் எப்படி என்னை தேர்ந்தெடுத்து என்னை தயார்படுத்தி அவனுடைய நெருக்கத்துக்கு கொண்டு போறதுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுத்தான் அப்படின்ற அவனுடைய கருணையை நினைக்கும் போது வார்த்தைகளே இல்ல சொல்றதுக்கு அந்த எமோஷனை கண்டிப்பா முழுசா சொல்லிட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்ல இஸ்லாத்தி எவ்வளவோ கடினமான சூழல்கள் இருந்தாலும் நீ ஆனதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு பெத்த தாய் சொல்றா எனக்கு பெத்த தாய் தேவையில்லை அப்படின்னு முடிவெடுக்கிறேன் ஒரு மிகப்பெரிய கடினமான சூழல்கள் எல்லாம் நடக்குது நான் யாருக்காகவும் என்னுடைய அல்லாவை விட்டு கொடுக்க நான் நான் முடிவெடுத்தேன் வேண்டிய வருது என்னுடைய அல்லாவை விட்டு கொடுக்க தயாராக இல்லைன்னு மிக இக்கட்டான தருணங்கள் வருது உடம்ப பலவிதமா பாதிக்கப்பட்டுச்சு எதற்காகவும் என்னுடைய அல்லாவை நான் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லைன்னு நான் முடிவெடுத்தேன் எதுக்காக இந்த செய்தியை நான் பகிர்றேன் அப்படின்னா சூழல்கள் இருந்தாலும் கூட என் கூட அல்லா இருக்கிறான் என் குடரி நரம்புக்கும் பக்கத்தில் அல்லா இருக்கிறான் அவன் என்னை கைவிட மாட்டான் நிச்சயமாக என்னுடைய லட்சியங்களை நோக்கி என்னை உந்தி தள்ளுவான் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் வைராக்கியம் இருக்கு பாத்தீங்களா அதான் இஸ்லாத்தோட பெரிய ஆள ஒவ்வொரு விஷயத்திலையும் எவ்வளவு ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு உதவக்கூடிய பாக்கியமும் வீடு தேடி போய் அவங்களோட சலாத்தை கொள்கிற வாய்ப்பும் அவங்களோட துவா கிடைக்கக்கூடிய பெரிய சந்தோஷமும் மனசுல இருந்த ஒரே விஷயம் அன்னைக்கு தோழிகள் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டது ஆஹ் இஸ்லாத்துக்கு பிறகான காலகட்டங்கள்ல எத்தனை தோழிகள் அழுது அழுது துவா செய்யறதுக்கு எத்தனை தோழிகள் நான் நான் இருக்கிற மக்கள் இருந்து இந்த ஃபர்தால இருந்து இந்த ஹேண்ட் பேக்ல இருந்து இந்த வாட்ச்ல இருந்து இந்த ஹேர் கேப்ல இருந்து தங்க நகைகள் எதுவும் இல்லை நகைகள் எதுவும் இல்லை இஸ்லாத்துக்கு பிறகு எனக்கு அவசியப்படலை நான் வச்சிருக்கேன் இந்த பொருள் இந்த கேமரா ஸ்டாண்ட் இந்த செல்போன் இந்த மைக் இது எல்லாமே யாரோ சில பேர் அல்லாவுக்காக வாங்கி கொடுத்தது குறிப்பா என்னுடைய சகோதரிகள் உங்களை போல யாரோ சில பேர் அல்லாவோட பாதையில சுபஹான் அல்லா இப்படி யாருக்காவது நடக்குமான்னு எனக்கு தெரியல ஆனா அதுதான் என்னோட வாழ்க்கையில இதை அத்தனை மேஜிக்கையும் நடத்தி காமிச்சுக்கிட்டே தான் இருக்கான் என்னை பத்தி எனக்கு என்ன வேணுங்கிறத பத்தி நான் கவலைப்படவே தேவையில்லை யாராவது எனக்கு என்ன தேவைங்கிறத யோசிச்சு அதை முன்கூட்டியே செஞ்சு வைப்பாங்க அப்படிப்பட்ட தோழிகளை இறைவன் எனக்கு தந்தான் சகோதரிகளை இறைவன் எனக்கு தந்தான் இன்னைக்கு உங்களையெல்லாம் சந்திக்கிற பாக்கியத்தை தந்திருக்கான் எல்லா புகழும் இறைவனுக்கு தான் பெண்ணே தைரியமாயிரு அப்படிங்கிற என்னோட பயணத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒன்பதாவது நாள் ஒன்பது நாளா ஊர் ஊரா சுத்தி கொண்டிருக்க ஸ்கூல் ஸ்கூல் காலேஜ் சாந்திரானா மதரசா மதரசால படிக்கிற பிள்ளைகள் அப்புறம் உங்களை போல பிள்ளைகள் உட்காருங்கம்மா அப்புறம் உங்களை போல மதரசால படிக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்களோட பெற்றோர்கள் அப்படின்னு தொடர்ந்து ஒன்பதாவது நாள் பெண்ணே இரு அப்படிங்கற பயணத்தை மேற்கொண்டிருக்கு தைரியமா இருக்கிறது என்ன குறைஞ்சு போச்சு மிக கடுமையான கல்கத்தாவில ஒரு பெண் மருத்துவர் எவ்வளவு மோசமா கொலை செய்யப்பட்டாங்கன்ற செய்தி இங்க எத்தனை பேருக்கு தெரியும் கை தூங்க பாப்போம் கல்கத்தா ஒரு பெண் மருத்துவர் தூக்குங்களே சரி அலகமதுல்லா ஓரளவுக்கு செய்தியா வந்து சேர்ந்துருக்கு எல்லாரும் மொபைல் வச்சிருக்கோம் பார்க்குறோம் செய்தி ஷேர் ஆகுது இப்படி ஒண்ணு நாட்டுல நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயமாவது நமக்கு தெரியுது எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஹையர் ஸ்டடிஸ் படிக்கக்கூடிய பிள்ளை முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி கொடுக்குறாங்க ஹாஸ்பிட்டல் போறாங்க மூணு மணி காலையில அதிகாலை ரெண்டரைக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போறாங்க ஒரு சின்ன தூக்கம் ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு வந்துருவோம்னு போனவங்க தான் எமர்ஜென்சி தேட்டருக்கு பக்கத்துல தான் அந்த ரூம்ல தூங்க போயிருக்காங்க காலையில திறந்து பார்த்தா அவ்வளவு மோசமான படுகொலை தொண்ணூறு டிகிரியில கால் பிரிக்கப்பட்டு அப்படியே உடைச்சு இந்த கால திருப்ப சேர்க்க முடியாத அளவுக்கு மிக மோசமான படுகொலை பேப்பரை ரெண்டா கிழிக்கிற மாதிரி அவங்களோட உதட்டி கிழிக்கப்பட்டிருக்கு அவங்க கண்ணாட்டி போட்டிருந்தாங்களாம் அந்த கண்ணாடி சில எல்லாம் நொறுங்கி அந்த கண்ணுல இருந்து ரத்தம் இருக்கு கண்ணுக்குள்ள கண்ணாடி மாதிரி ஒரு கண் தோன்றப்பட்டிருக்கு அவங்களோட கழுத்து நெரிக்கப்பட்டு தைராய்டுக்குள்ள இருந்த எலும்பு உடைஞ்சு அந்த குருத்தலுமே நுரையீரலுக்குள்ள போய் இறங்கி ரத்தம் கசிஞ்சு கசிஞ்சு அவங்க மரணிச்சாங்க அப்படின்னு ரிப்போர்ட் உங்க மார்பகங்கள் சிதைக்கப்பட்டிருக்கு சதைகள் கொத்தி எடுக்கப்பட்டிருக்கு உடம்பு முழுக்க பத்தொன்பது இடத்துல காயம் உடம்புக்குள்ள ஆறு இடத்துல காயம் அவங்களோட பெண் உறுப்பு முழுவதுமாக கிழிசல்களாக ஆக்கப்பட்டிருக்கு அவங்க அவங்கள்கள்ல ரெண்டு நகம்தான் இருந்துச்சாம் இருந்துச்சான் நகத்தை கூட பிடிங்கி பிச்சை எடுத்திருக்கிறான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அனுமானிக்க கூட முடியல ஒரு கொடுமையான மரணம் கம்ப்ளீட் போதை என்று தெரியாத மனிதன் என்று உணர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத ஆண்கள் சில பேர் சேர்ந்து செஞ்சிருக்கணும் செய்ய முடியாது நிறைய விதமான சைக்கோக்கள் இருக்கிறாங்க போதை அந்த மாதிரியான போதை பொருள் கஞ்சா இதெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னா அந்த மூளையே வேற ஸ்டேட்டுக்கு போயிருவான் பக்கத்துல தாய ரேப் பண்றான் அப்படின்னா அவங்க தாய் கதருவாளாம் ஏன்னா அவன் மகன் நீ என்னோட மகன்டா அவனுக்கு என்ன கேக்கும் அப்படின்னா உலக அழகி அவன் சினிமால பாத்துருப்பான்ல அந்த உலக அழகிதான் கண்ணுக்கு தெரியுமே தவிர இங்க கத்தி கதறது தன்னுடைய தாய் அப்படின்னு தெரியாது அப்படின்னு தெரியாது அவனுக்கு அந்த கஞ்சா அந்த ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிரும் யாரோ ஒரு குரல் வந்து சொல்லும் நான் தான் உன்னை வந்து அவளை அனுப்பியிருக்கேன் உனக்காக அவளை எடுத்துக்கோ அப்படின்னு ஏதோ ஒரு குரல் சொல்லும் அப்படி கேட்கும் இல்லாத உருவம் ஏதோ ஒன்னு வந்து சொல்லக்கூடிய குரல் அவனுக்கு கேட்கும் ஏன்னா அவன் அவன் பயன்படுத்தக்கூடிய போதை பொருட்கள் சாதாரண மனுஷனா இருந்தா அப்படி செய்ய முடியாது அவன் எவ்வளவு கெட்டவனாக இருந்தாலும் கூட அப்படி செய்ய முடியாது ஆனா அவன் பயன்படுத்தக்கூடிய போதை பொருட்கள் மனிதன்கிற இருந்து மாறி அப்படியே வேற ஸ்டேட்டு கொண்டு இன்னைக்கு ஒவ்வொரு ஆய்வாக சொல்றாங்க என்ன செய்வீங்க அந்த ஹாஸ்பிடலை சுத்தி அந்த காலேஜ சுத்தி நிறைய போதை பொருட்கள் பலவேறு பலவேறு சூழல்கள்ல நிறைய கிடைச்சிருக்கு அதுக்கு எதிராக மாணவர்கள் நிறைய போராட்டம் பண்ணிருக்காங்க அதுல ரொம்ப முக்கியமாக மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் தான் பெரிய அதிர்ச்சியா இருக்கு சில பேர் இறந்து போன உடலை அனுபவிக்கிறது சந்தோஷப்படுவாங்களாம் இந்த பெண் இறந்த பிறகும் உணரப்பட்டிருக்கிறாள் அவட இடுப்புல சில இடங்கள்ல சதைகளை காணல முன்னூறு கிராம் சதையை காணமா அப்ப அந்த சதையை பிச்சு திம்பாங்களாம் அதுல ஒரு கூட்டத்துக்கு பெரிய சந்தோஷம் இருக்குமா இந்த மாதிரி பலவிதமான டிஸ்ஆர்டர்ஸ் பலவிதமான சைகோக்கள் இருக்கிறாங்க அஞ்சு வகை சைகோக்களை பத்தி டாக்டர்ஸ் பேசுறாங்க எல்லா விதமான சைகோக்களும் இந்த ரேப் அட்டன் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வருது நமக்கு இப்போ இத கேக்குற பெண்கள் நமக்கு எப்படி இருக்கு இந்த மாதிரியான பாதுகாப்பற்ற ஒரு சமூகத்துல நம்ம பிள்ளைகளை வளர்த்திக்கிட்டு இருக்கோம் நம்ம பிள்ளைகள் வளர்ந்த ஆளாவிற சமூகம் பாதுகாப்பா இருக்கணுமா வேண்டாமா எப்படி நம்ம இதை அணுகிறது என்ன செய்யறது இவ்வளவு நாள் ஆயிடுச்சு இன்னமும் குற்றவாளி யாருன்னு தெரியல இன்னமும் குற்றவாளியாருன்னு தெரியல ஆசிபானோட கொலை வழக்கு ஞாபகம் இருக்கா ஒரு வயலட் கலர் சட்டை போட்ட ஒரு பிள்ளை எட்டு வயசு ஜம்மு காஷ்மீர்ல அந்த கேஸ் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு பாதி குற்றவாளிகள் வெளியே போயிட்டாங்க இனி எப்ப தீர்ப்பு வரும் எப்ப வந்து என்ன செய்வான் எப்ப தண்டனை கொடுப்பாங்க தெரியல நீதிமன்றம் வந்து காப்பாத்துமா காவல்துறை வந்து காப்பாத்துமா தெரியல என்ன நடக்கும் தெரியல அப்ப யார் பாதுகாக்கிறது பெண்கள் நினைச்சாதான் இந்த பாதுகாப்பை உருவாக்க முடியும் நீங்க நினைச்சாதான் உருவாக்க முடியும் கல்லூரியில படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைகள் திருமணமாகாத பிள்ளைகள் அவங்க இன்னைக்கு ஒரு வைராக்கியமான முடிவெடுத்தா மட்டும்தான் ஒரு பாதுகாப்பை உருவாக்க முடியும் எப்படி கல்யாணமாகி ஒரு பிள்ளை கருவை வயிற்றுல சுமக்கும் போதே எஜுகேட் பண்ணணும் குழந்தைக்கு வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே பொம்பளை பிள்ளைய கண்ணியமா நடத்தணும் ஒரு பெண் பிள்ளைய கண்ணியமாக பார்க்கணும் இரண்டாம் பார்வை பார்க்காத எந்த பிள்ளையையும் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்கிறத வயிற்றுல இருக்கும் போதுல இருந்தே சொல்லி தரணும் பிறந்த பிறகு சோறுற்ற காலம் வரும்போது அஞ்சு மாசத்துல இட்லி ஊட்டுவோமே இருந்தே சொல்லி கொடுக்கணும் ஜிகாதிய சிந்தனைகள் கொண்ட செய்திகளை சொல்லி கொடுக்கணும் கதை கேட்கிற காலம் வரும்போது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பெண் விடுதலைக்காக பெண்கள் பாதுகாப்புக்காக பெண்களுடைய உரிமையை கொடுத்துடுங்கள் என்பதற்காக உயிரோடு பெண் பிள்ளைகள் புதைக்கப்பட்டார்கள் என்று தாடி நனைய நனைய அழுதார்களே அந்த செய்திகளை எல்லாம் சொல்லி கொடுக்கணும் பலஸ்தீன்ல நடக்குது இன்னைக்கு போராட்டங்கள் அதையெல்லாம் சொல்லி தரணும் ஒரே நேரத்துல பதிமூணாயிரம் பிள்ளைகள் அனாதைகள் ஆக்கப்பட்டாங்களே சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகள் வளர வளர கதை கேட்கிற காலம் வர வர ஜிகாதிய சிந்தனைகளோடு அந்த பிள்ளைக்கு ஒரு பெண்ணை எப்படி கண்ணியமா நடத்தணும் ஒரு பெண்ணை எப்படி கண்ணியமா பார்க்கணும் இரண்டாம் பார்வை எப்படி பேணுதலாக்கி கொள்ளணும் உள்ளம் எப்படி ஹிஜாபோட இருக்கணும்னு ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லி தரணும் ஹிஜாப்னா ஏதோ பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் நினைச்சுட்டு இருக்கிறோம் உள்ளத்துக்கென்று ஒரு ஹிஜாப் உண்டு உள்ளம் பேணுதலாக இருப்பதற்கு ஒரு ஹிஜாப் உண்டு அன்னைக்கு ரசுலாவோட இதயம் இரண்டு முறை கழுவப்பட்டுச்சு அவங்க குழந்தையா இருக்கும் போது ஜிப்ரல் அலி இஸ்லாம் வந்து அவங்கள இதயத்தை எடுத்து இதயம் உள்ள பொருத்தப்பட்டுச்சு செய்தி உண்டு மெஹராஜுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களோட இதயம் கழுவப்பட்டதுன்ற செய்தி உண்டு எதை வச்சு கழுவுறது வச்சு வச்சுதான் நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளணும் உள்ளத்திற்கு ஹிஜாப் வேணும் பிறகுதான் பிறகுதான் இந்த ஹிஜாப் பிறகுதான் இந்த ஹேர் கேப் எல்லாம் உள்ளத்துக்கு ஹிஜாப் போடாம மேலுக்கு மட்டும் ஓட்டுக்கணுங்க எந்த பிரச்சனமும் இல்ல அப்படி ஆம்பளை பிள்ளைக்கு உள்ளத்துக்கு ஹிஜா போடுறத பத்தி இந்த பெண் பிள்ளைகள் சின்ன குழந்தையா இருந்து வளர்ற ஆம்பளை பையனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தா அவன் வளர்ந்து இருபத்தி அஞ்சு வயசாகி வரும் பொழுது எவ்வளவு கண்ணியமிக்க ஆம்பளை பிள்ளையா வளர்ந்துருப்பான் அவன் இந்த சமூகத்தை காப்பாத்துவானா காப்பாத்த மாட்டானா அவன் பெண் பிள்ளைகளின் சமூகம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக வேலை செய்வானா செய்ய மாட்டானா அவன் பாதுகாப்பான சமூகம் உருவாவதற்கான பேடுதலை உருவாக்குவானா உருவாக்க மாட்டானா செய்வான் இன்ஷா இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு இது அத்தனை பேணுதலையும் நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும் நீங்க நாளைக்கு ஒரு பிள்ளைய பத்து வளர்க்கும் போது எப்படி வளர்க்கணும் தெரியுமா அப்படின்னு இப்ப இருக்க அம்மாக்கள் உம்மாக்கள் வளர்த்து காட்டணும் இப்ப வளர்த்து காட்டணும்னா அம்மா நடந்தா தானே பிள்ளைக்கு வளர்த்து காட்ட முடியும் அப்ப நாம் இவற்றையெல்லாம் தெரிஞ்சு இதை பேணுதலாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும் அந்த பிள்ளைகள் அந்த பேணுதலோடு வளர்ந்து மார்க்க கல்வி முழுசா படிச்சு உலக வரலாறு தெரிஞ்சு பலவேறு புரட்சி பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை படிச்சு சகாபிய பெண் வரலாறு படிச்சாலே போதும் எல்லா புரட்சியும் விளங்கும் அந்த பிள்ளைகளுக்கு நமக்கு தெரியணும்ல அம்மாக்கு தெரிஞ்சாதான பிள்ளைக்கு கேட்டு வைப்பா

அதற்காக ஊர்ல பத்து ஆண்கள் வேலை செய்வார்கள் இந்த கல்கத்தா டாக்டரோட இஷ்யூ நடந்துச்சே ஒவ்வொரு வீட்டுல இருக்க ஆம்பளையும் போய் போராடுறதுக்கு போயிருக்கணுமா இல்லையா என்ன சொல்றீங்க என்ற ஆண் இனம் தப்பு பண்ணிருச்சு இதுல இருந்து மீட்டு கொண்டு வருவதற்காக நான் போய் வேலை செய்யறேன் செய்யணுமா இல்லையா அப்படி பெரிய போராட்டங்கள் கல்கத்தாவில் நடக்குது ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் நடக்குது பேரை இங்க நடக்குதா நம்ம வீட்ல எல்லாம் எப்படி நடக்குது என்ன பேசுறாங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல இந்த விஷயத்துக்கு இங்க இருக்கிற பெண்கள் கை எல்லாரும் தூக்கணும் பெரும்பாலும் இந்த கடுமையான பாலியல் வன்கொடுமை மரணத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம காதுக்கு செய்தி வந்திருக்குது எல்லாமே சரிதான் நம்ம என்ன செய்ய முடியும் நீங்க வந்து பேசலாம் நாங்க வந்து கேட்கலாம் வேற என்னங்க செய்ய முடியும் நம்ம கோர்ட்டுக்கு போக முடியுமா அந்த பிள்ளைக்கு நீதி வாங்கி தர முடியுமா அவங்க பெற்றவங்களுக்கு அந்த பிள்ளையை திருப்பி தர முடியுமா நம்ம என்னங்க செய்ய முடியும் நம்மளால ஒரு சட்டத்தை உருவாக்க முடியுமா அந்த மனநிலை உடைக்கப்பட வேண்டிய மனநிலை நீங்களும் நாமும் சேர்ந்து யோசிச்சோம்னா ஒரு சிறந்த சமுதாய மாற்றத்தை உருவாக்க முடியும் இருபத்தி மூணு வருஷத்துல இருக்கிறதுலே ஒழுக்கங்கட்ட சமூகத்தை இருக்கிறதுலயே ஒழுக்கத்தில் சிறந்த சமூகமா ரசூல்ல ஆக்குனாங்களா இல்லையா நம்ம எவ்வளவு பயான்கள்ல கேட்டிருக்கோம் வீட்டுல இருக்க எல்லாரும் மது இருந்துவார்களாம் எல்லா குடுவைகளும் வீட்டுல இருக்குமா அந்த சுச்சுவேஷனை மாத்தி மது குடுவைகளை கூட உடைச்சாங்களா இல்லையா வெளியே கொண்டு போய் அதுல தண்ணி கூட ஊத்தி வைக்க கூடாது வேற ஏதாவது கூட ஊத்தி வைக்க கூடாது அந்த குடுவையோட வாசனையே இருக்கக்கூடாது அப்படின்னு வெளியே கொண்டு போய் உடைச்சாங்களாம் ஒழுக்கத்தின் சிறந்த சமூகமாக இருபத்தி மூணு வருஷத்துல மாத்தி காமிச்சாங்களே நம்முடைய தலைவர் நம்முடைய நபி முடைய நபிக்கு பிறகு இன்னொரு நபி இல்லைன்னு சொல்லிட்டான் கடைசி நபி ஏன் அந்த நபியோட உண்மத்துக்கள் நம்ம எல்லாரும் அவரோட சமூகம் மற்ற எல்லா நபிமார்களின் சமூகத்தை விடவும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நன்மையை விதைப்பார்கள் தீமையை தடுப்பார்கள் இப்ப நம்ம எல்லாம் எந்த விதத்துல நன்மையை விதைக்கிறது தீமையை தடுக்கிறது இப்ப பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நம்ம குழந்தைங்களை இந்த சமூகத்துல தான் வளரணும் இந்த கல்கட்டா கேஸ பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதே கிருஷ்ணகிரியில ஒரு ஸ்கூல்ல என்சிசி என்எஸ்எஸ் கேம்ப் சொல்லி அனுப்பி பதிமூணு பிள்ளைகள் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை டீச்சர்கள்ட்ட போய் சொன்னா பப்பாளி பழம் சாப்பிடு அண்ணாச்சி பழம் சாப்பிடுன்னு சொல்லியிருக்காளுங்க சம்பந்தப்பட்ட அக்யூஸ்ட் அந்த ட்ரெயினர் என்கிற ஆண் அவனும் ஜெயில இருக்கிறான் அந்த டீச்சர்ஸ் அந்த பிரின்சிபல் அத மூடி மறைச்சிடலான்னு சொன்ன எல்லாரும் ஜெயில இருக்காங்க யாரையாவது ஆம்பளையை நம்பி பிள்ளைய தனியா தங்கறதுக்கு அனுப்புற நிலமையில நாடு இருக்குது அவங்க இந்து சமூகமா இருக்கட்டும் கிறித்துவ சமூகமா இருக்கட்டும் இஸ்லாமிய சமூகமா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும் இந்தியாவில நம்ம நாட்டுல ஆம்பளை ட்ரெயினர் இருக்கும்போது கூட வந்து லேடிஸ்டா போறாங்கன்னா இருக்கட்டுமே போய் தங்குறதுக்கு ரெண்டு நாள் பத்து நாள் அனுப்புற மாதிரியா நாடு இருக்குது மிகப்பெரிய விழிப்புணர்வு இங்கே தேவைப்படுகிறது பெண் பிள்ளைகள் பெண்ணாசிரியர்கள் ஆண் பிள்ளைகள் ஆனாசிரியர்கள் ரொம்ப பேறுதலான கவனம் அப்படி எல்லாம் எங்கேயும் தங்குறதுக்கு யாரு கூடயும் அனுப்புற நிலைமையில எல்லாம் நாடு இல்ல இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்ற பட்டிமன்றமே நமக்கு தேவையில்லை உலகத்தின் ஆவச்சிறந்த பெண்மணிகள் அன்னையர்கள் ரசுலாவோட மனைவிமார்கள் அவங்களுக்கு அதான் சொல்றான் குரல்ல பேசும்போது நளினம் காட்டக்கூடாது குழஞ்சு பேசக்கூடாது யாருடைய உள்ளத்துல யாவது நோய் இருந்தால் பெரிய ஆபத்து அப்படின்னு அதான் சொல்லி தர்றான் யாருக்கு உலகத்தின் சிறந்த பெண்மணிகளான அன்னையர்களுக்கு அதான் சொல்லி தர்றான் யார் இருந்தா அந்த கூட சகாபாக்கள் இருந்தாங்க இப்ப சகாபாக்கள்லாம் என்ன உள்ளத்துலையா வந்தாங்க அப்படி எடுக்க முடியுமா பிரிவென்டிவ் யார் இருக்காங்க தேவையில்லை நல்லவங்களா கிட்ட ஆராய்ச்சியில தேவையில்லை எச்சரிக்கை ரூல்ஸ் ரூல்ஸ் ஆர் சட்டமா என்ன மகரம் இல்லாத ஆம்பளையோட அனுப்பாது அவ்வளவுதான் அவ்வளவுதானே சிம்பிள் அவ்வளவு முக்கியமான விஷயங்கள்ல நம்ம கொண்டு போய் மற்ற சமூகத்து பெண்களுக்கும் சொல்லித்தர வேண்டியிருக்கு